வணக்கம், நான் astrology professor Dr.Vimalan பேசுகிறேன். ஏழாம் அதிபதி ஆறாம் பாவத்தில் இருப்பதால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். கணவர் ஜாதகத்தில் ஏழுக்குடையவன் ஆறில் இருந்தால் மனைவிக்கு நோயோ அல்லது மனைவி பிரச்சனைக்குரியவர்களோ அல்லது தேவையற்ற தகராறுகளை உருவாக்குபவர்களாகவோ மாறுகிறார்கள். அதேபோல் மனைவியின் ஜாதகத்தில் கணவர் ஏழுக்குடையவன் ஆறில் இருந்தால் நோய்களோ பிரச்சனைகளோ தகராறுகளோ ஏதாவது வந்து போய்கிட்டே இருக்கும். என்ன இவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட திசை வந்தால் பிரச்சனைகள் கூட தான் செய்யும். எது ஆறாம் பாவத்து ஏழுக்குடையவன் ஆறில் இருந்தால் அவன் திசை நடக்கும் பொழுது இந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அவங்க பிரச்சனை பண்ணும்போதே அதை சாதாரணமாக அதை கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிரிவும் வராது, எதுவும் வராது, அழகாக போகும். என்ன நல்லா இருந்த பொண்ணு இவ்வளோ பிரச்சனை பண்ணுறாங்க, இவ்வளவு நோய்கள் வருது, அது இதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது சங்கடங்களை உருவாக்கும். உடனே அதுக்கு உண்டான இதுகளை சாதாரணமாக எடுத்துக்கிட்டு செயல்பட்டிங்கனாலே போதும், சூப்பராக இருப்பீங்க கணவன் மனைவி வாழ்வு. நன்றிங்க.